Thiruchotruthurai என்கின்ற ஸ்தலம் காவிரி தென்கரை தலமாக இருக்கிறது. இன்றைக்கு குடமுருட்டி என்கின்ற ஆற்றினுடைய கரையிலே இருக்கு சார்.
குடம்
இதுதான் குடமுருட்டிங்கிற ஆற்றங்கரையிலே இருக்குது சோற்றுத்துறை.
குடம்
இந்த சோற்றுத்துறை அப்படிங்கிற அந்த கோயில்ல இருந்து, இதுதான் கோயில்னா நம்ம வாசல் இருக்கு பாருங்க ரோடு, இந்த ரோடு தான் குடமுருட்டி ஆறா இருக்கும். இந்த சோற்றுத்துறையில பாருங்க கண்ணன் என்ற ஒரு அற்புதமான அடியவர் வசித்து வருகிறார். அந்த சோற்றுத்துறை கண்ணன் அப்படின்னு இருக்கிறார். நீங்க ஃபேஸ்புக்கில் பார்க்கலாம் அவரை. நம்ம திருவையாறு முதல் வகுப்பு போன போது அவங்க வீட்டில் தான் கூப்பிட்டு நம்மளை உபசரிச்சாங்க. அவங்க வீடே மடம் தான்,
மரம் ஃபேஸ்புக் போடுங்க.
அவங்க வீடே மடம்.
பெரிய வீடு.
அன்னபூரணி தர்மசத்திரம்னு பேர். அது அவங்க பாட்டம் பாட்டம் பூட்டம் காலத்திலிருந்து தர்மசத்திரம். திருவையாறு ஐயாரப்பர் ஏழூர் தேவ ஏழூர் புறப்பாடு பண்ணும் பொழுது அடியவர்களுக்கு சாப்பாடு போடுவதற்காக தர்ம மடமாகவே அந்த வீட்டை வைத்திருக்கிறார்கள்.
என்ன
நானூறு ஏக்கர் நிலம் இருந்திருக்கு.
ஓ ஓயா
இன்னைக்கு ஒரு ஏக்கர் நிலம் கூட இல்லை. நானூறு ஏக்கர் நிலம் அவங்களுக்கு இருந்ததுக்கான டாக்குமெண்ட் அவர் வச்சிருக்காரு. ஆனால் நானூறு ஏக்கர் நிலமும் அங்கே தான் இருக்கு. ஆனால் அந்த நிலம் எதுவும் இவங்கள்ட்ட இல்லை. இப்போ
அறநிலையத்துறை கிட்ட போயிடுச்சு.
எல்லாம் கொத்தகதா குத்தகதாரங்க வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு குத்தகம் தரதில்ல பண்ணதில்ல
அது ஆமாம், லேண்ட் சீலிங்ல சென்னையில எங்க
அப்படின்ட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு இல்லாமல் இருந்தாலும் இவர் தனிப்பட்ட முறையில் சாஸ்திரா யூனிவர்சிட்டியில் ஒர்க் பண்ணுறாரு.
இந்திரா காந்தி சென்னை
அவர் தம்பி பிராமண குடும்பம் தான். அவர் தம்பியும் பிராமணர், அவர் கண்டக்டராக ஒர்க் பண்ணுறாரு. அன்றைக்கு அங்கே அன்றைக்கி அவங்க வீட்டில் போய் நான் தங்கியிருந்த பொழுது இந்த காலையில் ஐயா இடையனுக்கு எல்லாம் உபசாரம்லாம் பண்ணார். கோயில் அன்றைக்கி ஏதோ தீர்த்தவாரி தீர்த்தவாரி புறப்பாட்டுக்காக ஏதோ ரெடி பண்ண அவர் போயிட்டார். இவர் இவருடைய தம்பி அவர் கண்டக்டர் ஒர்க் பண்ணுறாரு சொன்னாங்க. காலையில் எழுந்து அவங்க வீட்டில் பசு வளர்க்குறாங்க இன்றைக்கும். ஏன்னா ஒரு கிட்டத்தட்ட ஐநூறு பசு என்னமோ இருந்தது அவங்க பழங்காலத்தில் அவங்க வீட்டில் தர்மசத்திரங்கிறதுனால. இப்போ பசு இல்லாமல் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு நாலஞ்சு பசு வச்சுருக்கிறாங்க. அந்த பசுக்கு சாணத்தை அள்ளி சுத்தம் பண்ணி தூய்மை செய்து எல்லாவற்றையும் எடுத்து வைக்கெல்லாம் போட்டு சரி பண்ணி வச்சுட்டு அதுக்கு பிறகு தான் அவர் வேலைக்கே கிளம்புறார். அதெல்லாம் நம்ம ரொம்ப ஆச்சரியத்தோடு அங்கே நம்ம பார்த்தோம். அந்த வீட்டில் எத்தனை பேர் வந்தாலும் சாப்பாடு அடியவர்கள் போனால் அவங்க வீட்டு வாசலே அவ்வளோ பெரிய முற்றம். இங்கேருந்து நம்ம இந்த அந்த ஹால் வரைக்கும் பெரிய முற்றம், அவ்வளோ ஃபேன் போட்டு வச்சுருக்காங்க. யார் வேணாலும் படுத்துக்கலாம், தூங்கலாம். நம்ம தலையாத்திரைக்கு போகும்போது ஒரு தடவை அங்கே போயிட்டு வரணும்னு கூட நினைத்து கொண்டேன். சோற்றுத்துறைக்கு போயிட்டு அந்த அவங்க வீட்டில் தங்கியிருந்தால் தர்மசத்திரத்தில் தங்கியிருந்துட்டு வரணும்னு. எப்போவும் சோற்றுத்துறைக்கு ஏழூர் பல்லாக்கு வரும்பொழுது அங்கே பெரிய அன்னதானம் அவர்கள் நடத்துகிறார்கள். அந்த சோற்றுத்துறை கோயிலுடைய ட்ரஸ்டியா
சார் இருபத்தஞ்சாம் தேதி தான் போகிறது.
ஏழூர் பாலம் இருபத்தஞ்சு
இருபத்தஞ்சு ஏழு இருபத்தஞ்சு
ஆமாம் ஆமாம்
இருபத்தஞ்சு
தான்.
சோற்றுத்துறை கோயிலே இவங்க நிர்வாகத்தில் இருந்திருக்கு முன்னாடி. அந்த கண்ணன் ஐயா வீட்டு நிர்வாகத்தில் இருந்திருக்கு. அப்புறம் ஹெச்ஆர்என்சி எடுத்துக்கிட்டு அதை அப்படின்னு சொல்லுகிறார்கள்.
நாளைக்கு தேர்.
அந்த சோற்றுத்துறை என்கின்ற தேவாரத்தில் அப்பர் சாமி மூவர் தேவாரமும் இருக்குது அதுக்கு. அதில் அப்பர் சாமி என்ன என்னானே என் இதயம் மேவினானேன்னு அழகான ஒரு குறிப்பு கொடுப்பார் அப்பர் சாமி அந்த இதில். இன்றைக்கு நம்ம இந்த சோற்றுத்துறையில் சுந்தரமூர்த்தி சாமிகளுடைய கௌசிகம் பண்ணில் அமர்ந்த தேவாரத்தை பார்க்க இருக்கிறோம். கௌசிகம் என்கின்ற பண்ணு பைரவி என்கின்ற ராகத்தில் பாடப்படுவது. பைரவி என்பது நமக்கு எப்போதும் பாடுது அரிய காட்சியராய் நமது அங்கை சரி எரியர். எப்பொழுதுமே பெரிய புராணத்தை நான் அதில் உங்கள் பைரவியில தான் உங்களுக்கு பாடியே காமிப்பேன் எப்பொழுதும் உங்களுக்கு படிக்கும் பொழுது. சதன அப்படி வரும். அதுதான் பைரவி என்பது. அரிய காட்சியராய் தமது அங்கை சேர் எரியரு ஏறுகந்து ஏறுவர் கண்டமும் கரியர் காடூரை வாழ்க்கையர் ஆயினோ பெரியர் வாழ்க அந்தனர் வானவர். அதுவும் பைரவி தான். செய்யனே திரு ஆலவாய் மேவியனே, இதெல்லாம் பைரவி தான். பைரவியில கௌசிகம் என்கின்ற பண்ணில பாடுகிறார்கள். அழல் நீர் ஒழுகி அணைய சடையும் உழையீர் உரியும் உடையான் இடமாம் கழை நீர் முத்தோ கனக குவையும் சுழல் நீர் பொன்னி சோற்று துறையே சுற்றார் தருநீர் சோற்று துறையுள் முற்றாமதிசே முதல்வன் பாதத்து அற்றார் அடியார் அடிநாய் ஊரன் சொற்றான் இவை கற்றார் துன்பு இலரே. அழல் நீர் ஒழுகிய அணைய சடையும் நறு. பெருமானுடைய சடை, அதில் அழல் நெருப்பு இருக்கு, நெருப்பு போன்ற சடை, அதில் நீர் ஒழுகுகிறது, அது கங்கையை குறிக்கிறது. சடையும் உழையீர் உரி, உழைனா மான் தோல்னு அர்த்தம். உழைனா மான், உழையீர் உரினா மான் தோல். உழை மான் தோலையும் உடையான், மான் தோலை கட்டியிருக்கிறவன் இடமாம். கழை நீர் முத்து கனக குவையும் சுழல் நீர் பொன்னி சோற்றுத்துறையினர். இந்த பொன்னி சோற்றுத்துறை தான். அதாவது இங்க படம் கொண்டிருக்க பாருங்க, காவிரி தென்கரை.
காவிரி வடகரை
காவிரி தென்கரையில ஐயாற்றுக்கு முன்னாடி காவிரி இன்னொரு தனி கிளையா பிரியுது. அது முன்னாடி வந்து இவங்க காலகட்டத்தில் தனி ஆறா கா பார்க்கப்படலை. அது என்னது தான் காவிரியா தான் இருக்கு. பிறகு அது குடமுருட்டின்னு பெயர் பெற்றிருக்கு, குடமுருட்டி ஆறு என்ற பெயர் பெற்றிருக்கு. இந்த குடமுருட்டி ஆற்றங்கரையில தான் இந்த இது இருக்குது. குடமுருட்டி ஆறுக்கு இன்னொரு பேர் கடுவாயின்னு பேர். அது இந்த குடமுருட்டி ஆற்றங்கரையில இன்னொரு புத்தூர் இருக்கு, அதனால அதுக்கு கடுவாய் கரை புத்தூர் அப்படின்னு பேர். அது பின்னாடி இருக்கு, அது அப்பர்சாமி தேவாரம் இருக்கு, அதுக்கு கடுவாய் கரை புத்தூர்னு இந்த குடமுருட்டி ஆற்றங்கரையில இருக்குது, நீலாமங்கலத்து பக்கத்துல. அதனால இது காவிரியாகத்தான் காட்டப்படுகிறது. இது என்ன சொல்கிறார்? நான் சொன்னேனே, இதுதான் கோயில்னா ரோடு தான் ஆறுனா இப்போ கோயிலுக்கு எவ்வளவு பக்கத்துல இருக்கு பாருங்க ஆறு. அதெல்லாம் சொல்லுகிறார். சுழல் நீர் பொன்னி சோற்றுத்துறைன்னு சொல்கிறார் பாருங்க. கழை நீர் முத்து, கழை நீர் முத்து, நீர் துளின்னு அர்த்தம். கழைனா மூங்கில், அவற்றையெல்லாம் கனக குவைனா தக்கத்தை அள்ளி கொண்டு வருகிறது. சுழல் நீர் பொன்னி சோற்றுத்துறை என்று சொல்கிறார்.
தண்ணி சுழற்றி அடிச்சுக்கிட்டு வரக்கூடியதாகிய சோற்றுத்துறை என்று சொல்கிறார். பண்டை வினைகள் பரிய நின்ற அண்ட முதல்வன் அமலன் இடமாம் எண்டை கொண்டு அன்பு இடையறாத தொண்டர் பரவும் சோற்றுத்துறை என்று சொல்கிறார். பண்டை வினைகள் பரிய நின்ற, வினைகளெல்லாம் போகும்படியாக நின்ற அண்ட முதல்வன் அமலன் இடமாம். அண்ட முதல்வன்னா உலகத்திற்கு தலைவன், அமலன்னா மலம் இல்லாதவன், அவர்களுக்கு இடம். எண்டை கொண்டு அன்பு இடையறாத தொண்டர் பரவும் சோற்றுத்துறை ஏ ஏ ஏ சோற்றுத்துறை முத்து நம்மகிட்ட நண்பர் இருக்கிறார் இல்லையா, சோற்றுத்துறை முத்து, ஆ சோற்றுத்துறை பாலா ஐயா இருக்கிறார். இவங்கெல்லாம் சோற்றுத்துறை நிறைய அடியவர்கள் இந்த ஊரில் இருக்கிறாங்க இப்போவும். அந்த கண்ணன் ஐயா இருக்காருன்னு சொன்னோம். அதனால எண்டை கொண்டு அன்பு இடையறாத தொண்டர் பரவும் சோற்றுத்துறை என்று சொல்கிறார். அந்த சோற்றுத்துறை என்கின்ற சோற்றுத்துறை சோற்றுத்துறை என்பீராகில் துயர் நீங்கி தூணரிக்கண் சேரலாமேன்னு அப்பர் சுவாமி நீங்கள் சோற்றுத்துறைன்னு ஒரு முறை சொன்னாலே போதுமானதுன்னார். நீங்கள் வேற எதுவும் பண்ண வேண்டியதில்லை, உங்களுக்கு வினை போகணும்னா சோற்றுத்துறைன்னு சொன்னாலே போதுமானதுன்னு அப்பர் சாமி சொல்கிறார்கள்.
ஏற்கனவே பஸ்ஸில்
சோற்றுத்துறை சோற்றுத்துறை என்பீராகில் துயர் நீங்கி தூணரிக்கண் சேரலாமேன். அப்படி அடியவர்கள் இருக்கக்கூடிய ஊர். கோல அரவும் கொக்கி நிறகும் மாலை மதியம் வைத்தான் இடமாம்னார். கோல அரவுன்னா அழகிய பாம்பு, கொக்கு இறகுனா கொக்கனுடைய இறக வச்சார். மாலை மதியம் வைத்தான் இடமாம் என்று சொல்கிறார். மாலை மதியனா சாயந்தரத்துல தோன்றக்கூடியதாக மதிய சிரசில வைத்த பெருமானார். ஆளும் மயிலும் ஆடல் அழியும்னார். ஆளும் மயில் அசையக்கூடிய மயிலினுடைய ஆட்டமும் அழியும், அழினா வண்டு, அழியரசே ஒளிமதிய பாடலே ஞானசம்பந்தர். வண்டுகள் சோலை தருநீர் சோற்றுத்துறை, அவர்களெல்லாம் சோலையில் இருக்கக்கூடியதாக சோற்றுத்துறை என்கின்ற ஊர் என்று காட்டுகிறார். பளிக்குத்தாரை பவள வெற்பில் குளிக்கும் போல் நூல் கோமார்க்கு இடமாம்னார். பளிக்கு தாரைனா பளிங்கு போல ஒரு தாரை, தாரைன்னா மேலே தண்ணி விடுவது, கீழே வழியறதுக்கு பேர் தான் தாரைன்னு பேர். தாரை வார்க்கிறதுன்னு சொல்கிறோம்ல, அப்படின்னு அர்த்தம், தண்ணியை விட்டு விடுறது, அதான் தாரை வார்க்கிறது. பளிக்கு தாரைன்னா பளிங்கினாலே ஒரு தாரை இருக்கிறது போல ஆறு மலை மேலே வருது, மலையில் வரக்கூடிய அருவி. பளிக்கு தாரை பவள வெறுப்பு. பவள வெறுப்புன்னா வெறுப்பு எப்படி இருக்கு, பவள நிறத்தில் இருக்கு, அதில் பளிங்கு போல ஒரு ஆறு வருகிறது, பார்க்கறதுக்கு எப்படி இருக்கான்? குளிக்கும் போல் நூல் கோமார்க்கிடமம். சிவபெருமான் பவள நிறத்தில் இருக்கிறார், அவர் மார்புல பூணூல் போகிறது, அது போல அந்த காட்சி இருக்குன்னு சொல்கிறார்.
தனியாக அர்த்தம்.
வெறுப்புனா மலை. குளிக்கும் போல் நூல் கோமார்க்கிடமாம். அந்த பெருமானுக்கு எப்படி இருக்கு, மார்பு நூல், மார்புல போட்டிருக்க பூணூல் மாதிரி இருக்குது. ஏன்னா இவர் சிவந்த நிறமுடையவர், மலையும் சிவந்த நிறத்தில் இருக்குது, அந்த தண்ணீர் அதிலிருந்து ஒழுகுவது பூணூல் போட்டிருக்கிறது மாதிரி இருக்குன்னு காட்டுகிறார். அளிக்கும் ஆர்த்தி அல்லால் மதுவும். ஆர்த்தினா துன்பம்னு அர்த்தம் பொதுவாக. இந்த இடத்துல ஆர்த்திங்கிறது ஆர்த்தல், ஆர்த்த பிறவிங்கிறோம் இல்லையா, பரபரக்கிறது. அழிக்கும்னா வண்டு, வண்டுகள் ஆர்த்தல் சத்தமிடக்கூடிய அல்லால் மதுவம் துளிக்கும் சோலை, அதோடு கூட தங்க துளி, சாரி அந்த தேன் துளிகள் சொட்டக்கூடிய சோலைகள் இருக்கக்கூடிய ஊர் சோற்றுத்துறை என்று காட்டுகிறார். அவ்வளவுதான்.
ஏன் ஆர்த்தினா துன்பமா?
ஆர்த்தினா துன்பம் வச்சுக்கிறாங்க, என்ன பண்றது, துன்பமா இருக்கும் சொல்றது ரொம்ப, அது பிறந்தது.
வேற நிறைய பேர் எங்கள் ஊரில் ஆர்த்தி ஹாஸ்பிட்டல்னு ஒன்று
ஆர்டின்னு பேர் வச்சா கூட சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க.
ஆர்த்தி ஸ்கேன்ஸ்னு ஒன்று.
ஆமா ஆமா.
ஆமா, உள்ள வந்தாதான் கேட்டது.
இல்ல ஆனந்தின்னு பேர் வச்சா கூட சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க.
அது எங்க ஊர்ல துன்பமா இருக்குன்றாங்க.
ஆர்த்தினா துன்பம்.
ஆ.
இப்படி காட்டுறோம்ல ஆரத்தி, அதை தான் ஆர்த்தின்னு சொல்லிக்கிறான். வச்சா ஆரத்தின்னு வைக்கணும், அப்படி வேணா ரைட்டு.
வெறும் ஆர்த்தி.
சாமிக்கு பேர் பேர் பூரா ஆர்த்தி, பூஜா இதெல்லாம் பாருங்க, எவ்வளோ லேடிஸ் பேராக இருக்கும். பூஜை பண்ணுறோம்ல, பூஜா, ஆர்த்தி, அப்புறம் என்ன இருக்கு, புஷ்பாவா பார்த்தீங்களா?
ஆர்த்தன
ஆர்த்தனா துன்பம் தான்.
சாமி பேருல ஈச்ச எல்லாம் சிரிக்கிறாங்க.
ஆர்த்த பிறவி.
ஆர்த்த பிறவி,
அர்ச்சனா
அர்ச்சனா சரிங்களா, அர்ச்சனை.
அர்ச்சனா ஸ்வீட்டோட தான் வருது.
அதனால உதயம் கூற்றுக்கு ஒல்கா விதிக்கு வதை செய் வதையும் செய்த மைந்தன். யமனுக்கு உதையும் விதிப்படி நடக்காத தக்ஷனுக்கு வதையும் செய்ததாகிய பெருமான்னு அர்த்தம். வதைனா துன்பம். வதையும் செய்த மைந்தன் இடமாம். திதையும் தாதும், திதைனா பரவி இருக்கிறதுன்னு அர்த்தம். எங்க ஸ்ப்ரெட் ஸ்ப்ரெட் ஆயிருக்கிறது. திதைனா ஸ்ப்ரெட் ஆயிருக்கிறது. திதையும் தாதும் தேனும் நிமிரும். நிமிர்தல்னா தேனின்னு அர்த்தம். நிமிரும்னா நிமிர் அப்படின்னா தேனி, பூச்சி. தேனும் நிமிரும்னு என்ன சொல்கிறார்? துதையும்னா தேனும் பூச்சிகளும் சேர்ந்து இருக்கக்கூடிய இடம்னு அர்த்தம். புரியுதுங்களா? நிமிர்னா என்ன?
தேனி.
தேனி, தேனி பூச்சி. இப்போ தேன் ஈ, அவ்வளோதான். திரும்பி பூச்சின்னு சொல்ல வேண்டியதில்லை. தேன் ப்ளஸ் ஈ தான் தேனிங்கிறோம். அதை அப்படி எழுதக்கூடாது. அதை இங்கே பாருங்க, தேனிங்கிறது நீங்கள் இப்படி எழுதக்கூடாது. எப்படி எழுதணும்? இப்படி எழுதணும்.
நீ
இதுதான் தேனி. இது எப்படி போட்டால் தேனி ஊர் பேர்.
ஊர்
இது தேனி. ஏன்? தேன் பிளஸ் ஈ, தேன் எடுக்கக்கூடிய ஈ அது. அதனால தேன் ஈன்னு அதுக்கு பேர். அதான் தேனி தேனின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதுக்கு பேர் நிமிருன்னு பேர். அதான் சொல்லுகிறார்.
ஒருவேளை தேனி போய் அந்த அந்த தாதத்துல இருந்து தேன் எடுத்து கொண்டு வந்து வச்சதான்னு சொல்றாங்க.
அதான் அதான் அதே தான் அதே தான்.
அது மாதிரி இந்த மாதிரி வார்த்தை வ- ரொம்ப ரேரு.
ஆமாம், அதெல்லாம் வர்றது ரொம்ப ரேர். தாதும் தேன் என்னது?
தனித்தனியா கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே ஒண்ணுதான்.
அதான் சொல்கிறேன். தேன் அப்படிங்கிறது தேனா பூச்சியால் எடுக்கக்கூடிய பொருள். நிமிருனா தேனி, பூச்சி. தேனும் பூச்சியும் ஒன்றா இருக்கிற இடம்னு சொல்கிறார். தேன் கூடு இருக்குன்னு அர்த்தம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ஈச்சா
ஈச்ச ஈச்ச
ஈச்ச உங்கள் ஊர்லையா? உங்கள் ஊர் பேர் ஈச்சாவா? அதுக்கு பேர்
நீ நடுவு நடுவில் சேர நாட்டுக்கு சொருவாதுப்பா.
தேனீச்சா.
தேனீச்சாவா?
என்னதான் இருந்தாலும் அந்த சேர நாட்டுக்கு கொஞ்சம் பாசம் இருக்குது ஐயா.
பூச்சிக்கு சொல்றது ஈச்ச ஈச்ச ஈ ஈச்ச ஈ.
இங்க சென்னை சென்னை திடீர்னு சேர நாட்டுக்கு போயிடுறாரு பாச கிளம்பு.
அதில் ஞெமரும் துதையும் பொன்னி சோற்றுத்துறை என்று சொல்கிறார். துதை இதெல்லாம் நெருங்கிறதுன்னு அர்த்தம், ரெண்டும் சேர்ந்து இருக்குன்னு அர்த்தம்.
ஓதக்கடல் நஞ்சினை உண்டிட்ட பேதை பெருமான் பேணும் பதியாம் சீத பணல் உண்டு எரியை காலும் புனல் உண்டு எரியை காலும் சூத பொழில் சூழ் சோற்றுத்துறையே என்று சொல்கிறார். ஓதக்கடல், ஓதம்னா அலை, ஓதம்னா அலை, அலைகடல் நஞ்சினை உண்டு உண்டி நஞ்சினை உண்டிட்ட பேதை பெருமான்.
அலை.
பேதை எதனா பேதை பெருமான் சாமி கொண்டு அறிவில்லைங்கிறாரு.
பேதைனா பெண், பெண்ணிடை பெண்ணை கொண்ட பெண்.
ஆ பெண்ணை பாகத்தை வைத்திருக்கக்கூடிய பெருமான்னு அர்த்தம். டீ நல்லா ஆறு யாரு குடிச்சாலும் கோல்டு டீ மாதிரி நல்லா தான் இருக்குது.
டீயை குடிச்சு
ஆர்நெட்டியில் கொஞ்சம் சக்கரை ஜாஸ்தி போட்டா நல்லா இருக்கும்.
அப்படியா? டீ வந்து இன்னும் சுகர் கம்மி இன்னைக்கு, அதெல்லாம் எனக்கு எடுக்கல. அதான்
சுகர் நிறைய இருக்குன்னாங்க, ஆனால் சுகர் கம்மியாக கொடுத்துருக்காங்க. சுகர் நிறைய இருக்கு நிறைய சுகர் கரெக்டாக
கரெக்டா
ப்ரெஷர்
நல்லா இருந்தா இன்னைக்கு
எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா சர்க்கரை உப்பு போடுறாங்க.
ரெண்டு வாட்டி ட்ரம் கழுவுனேன்.
அதனால தான்
என்னன்னு எது எது
எனக்கு சொல்கிறோம்.
ட்ரம்மை ரெண்டு வாட்டி கழுவிடார், அதான் நல்லா இருக்கா டீ.
அப்போ நல்லா இருக்காது, கழுவே இல்லைன்னு அர்த்தம். அது டேஸ்ட்டாக அந்த பழசு பழசு சேர்ந்து ஒரு மாதிரி டேஸ்ட்.
இந்த பால் பொருளில் மட்டும் அந்த பிரச்சனை கிடையாது. கழுவுலைன்னா பால் வீணாப்பிடும், நல்லா பயப்படாமல் குடிக்கலாம். அதனால சிதையும் தாதும் தேனும் இமிரும் துதையும் பொன்னி சோற்றுத்துறைகிறார். ஓதக்கடல் நஞ்சனை உண்டிட்ட பேதை பெருமான் பேணும் பதியாம். இந்த பெருமான் விரும்பி இருக்கக்கூடிய பதி. சீத பணல் புனல் உண்டு எரியை காலும், சீத புனல் உண்டு எரியை காலும். மாங்காய் சூதம்னா மாங்காய் மாமரம்னு அர்த்தம். சூத பொழில் இருக்கு, அது நெருப்பை உமிழக்கூடியதாக இருக்குங்கிறாரு. ரெண்டு பொருள் எடுத்துக்கலாம். மாமரத்துடைய தளிர் பாருங்க எப்படி இருக்கும், சிவந்து போயிருக்கும், அதனால நெருப்பு போல இருக்கு. ஆனா மாமரம் அடியில் என்னத்தை இழுக்குது, தண்ணியை கூலிங்காக தான் இழுத்துக்குது. ஆனால் இலை வந்து நெருப்பு எரியறது போல இருக்கு அப்படின்னு உவமைப்படுத்துகிறார். இன்னொன்று, மாங்காயே வைப்போம், ஹீட்டு தான். ஒரே இது குளிர்ச்சியான தண்ணி எடுத்துக்கொண்டு அது ஹீட்டான பழத்தை கொடுக்குதுன்னு சொன்னாலும் சொல்லலாம், எடுத்துக்கலாம். ரெண்டு பொருளும் எடுத்துக்கலாம். ஆனால் ஒரே என்ன எழுதியிருக்கிறாங்கன்னா, குளிர்ச்சியான தண்ணியை வேர் மூலமாக எடுத்துக்கொண்டு
இல்ல.
நெருப்பு எரியது போன்ற இலையை கொடுக்கறதுனால அது அதான் சொல்லுகிறார். சீத புனல் உண்டு எரியை காலும் சூத பொழில்னார். ஔவையார் மூதுரையில பாடினாங்க ஒரு பாட்டு. நன்றி ஒருவருக்கு செய்தக்கால் அந்நன்றி என்று தருங்கொள் என வேண்டா, நின்று தளரா வளர்த்தெங்கு தாளுண்ட நீரை தான் தலையால் தருதலால்னார். தென்னை மரத்துக்கு தண்ணி ஊத்துறோம், அது காலெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த தண்ணியை நமக்கு எப்படி கொடுக்குது, தலையால கொடுக்குது இல்லையா? அது மாதிரி நம்ம செஞ்சது கண்டிப்பாக நமக்கு வந்து சேரும் ஒரு நாள். நன்றி ஒருவருக்கு செய்தக்கால் நன்றி என்று தருங்கொள் என்று என வேண்டாம், நின்று தளரா வளர்த்தெங்கு தாழ் உண்ட நீரை தான் தலையால் தருதலால்னு சொல்லுகிறார். அதை கண்டிப்பாக ஒரு நாள் கொடுத்துரும். அது நன்றி, நம்ம செஞ்ச நன்றி நமக்கு நிச்சயமாக ஒரு நாள் பயனாக வந்து விளையும்னு காட்டுகிறார். அதுபோல் இங்கே காலால் எடுத்த தண்ணியை தண்ணியை கூலிங்காக எடுத்துக்கிட்டு மேலே என்ன கொடுக்குது, ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணுதுன்னு.
மனுஷனுக்கு சூட்டை கலப்புற மாங்காய்.
அப்போ மாங்காய் கெடுத்து தென்னை மாங்காய் சூடு தானே?
அதான் சொன்னோம், அதுவும் ஒரு பொருள் எடுத்துக்கலாம். சுந்தரமூர்த்தி சாமி மாங்காய் சூடுன்னு சொல்றார். சுத பொழில் சூழ் சோற்றுத்துறையினர் இறந்தார் என்பும் எருக்கும் சூடி புறங்காட்டு ஆடும் புனிதன் கோயில். அதெல்லாம் தெரியுது இல்லையா அர்த்தம்? இறந்தவர்களுடைய எலும்பு சூடி கொண்டிருக்கிறார். என்புங்கிறது எலும்பு, எருக்குனா எருக்கம்பூ, வெள்ளருக்கம்பூ சூடுகிறார். புறங்காட்டுனா சுடுகாட்டில் ஆடுகிறார் புனிதன் கோயில். சிறந்தார் சுற்றம் திரு என்று இன்ன துறந்தார் சேரும் சோற்றுத்துறையை. சோற்றுத்துறையை யார் கும்பிடுகிறார்களோ அவங்கள என்ன பண்ணுவாங்களாம், தன்னுடைய சுற்றத்துக்கு மீதும் திரு செல்வத்தின் மீதும் மதிப்பு இல்லாதவர்களாக இருப்பார்கள், துறந்தவர்களாக இருக்கிறார்கள். சிறந்தார் சுற்றம் திரு என்று இன்ன துறந்தார் சேரும் சோற்றுத்துறை என்று சொல்கிறார். காமன் பொடியா கண் ஒன்று இமைத்த ஓமக்கடலார் உகந்த இடமாம்னு சொல்கிறார். காமன் பொடியாக, காமதேவன் பொடியாகும் பொடியாக கண் ஒன்று இமைத்த, கண்ணை திறந்து மூடினார், அவ்வளவுதான். ஓமக்கடலார்னா நெருப்பு, நெருப்பு அதிகமா இருக்குன்னு அர்த்தம். ஓமக்கடல், ஓமக்கடலார்னாலும் கரெக்டாக இருந்திருக்கும் பாடம்.
ஓதக்கடல்னா அலையின் கடல், ஓமக்கடல்னா நெருப்பு கடல்.
ஆமா, இந்த இடத்துல ஓமக்கடல் நெருப்பு கடல் போடுறவர். உகந்த இடமாம் தேமென் குழலார் சேக்கை புகைத்த தூமம் விசும்பார் சோற்றுத்துறையாண்டாரு. அந்த ஊர்ல லேடிஸ்லாம் புகை, அந்த ஊர்ல லேடிஸ்லாம் புகைக்கிறாங்கிறார் சேக்கிழார் சாமி. இது சுந்தரமூர்த்தி சாமி சாம்பிராணி தானே, நான் அதை தான் சொன்னேன்.
இல்ல இல்ல சாம்பிராணி அதான்
இப்போ நீங்க வேற என்ன நினைச்சீங்க?
தூமம்னு இருக்கேன்.
நான் புகைக்கிறாருன்னா வேற என்ன சொல்ல வரீங்கன்னு அவர் சொல்றாரு.
புகைக்கிற இல்ல சிரிச்சுட்டாங்களா?
இல்லையா, இப்ப காலம் அப்படித்தான் இருக்கு.
அதனாலதான்.
ரோட்லயே
ஐயா அதெல்லாம் இங்க அங்க ஐயா சோத்துத்துறை.
அப்படி சொல்லுங்க. அதெல்லாம் இங்கே சென்னையில தானா, சோற்றுத்துறையெல்லாம் கிடையாதுங்கிறாங்க.
சோற்றுத்துறை தனி சென்னையில வந்து
அவங்க ஊர் பக்கத்து ஊர், அதனால சண்டைக்கு வராங்க.
ரோட்டுத்துறையிலையும் புகை வருது.
ஆமா, சென்னையில வந்து எல்லாம் மிக்ஸ்
ஆனா அது வந்து
ஆனால் என்னமோ சுந்தரமூர்த்தி சாமி என்னத்தை பார்த்தாருன்னு தெரியல, நாம நல்ல பொருள்
சூடா
சாம்பிராணி போடுவாங்க ஐயா.
கொண்டு வரோம், அவர் எதை பார்த்துட்டு பாடி வச்சிருக்காரு.
சாம்பிராணி போடுவாங்களே எந்திரிச்சோன்னா அதை சொல்லியிருக்காங்க.
ஆமா,
அது சொல்றாரு பாருங்க, தே மென்குழலார் சேக்கை. சேக்கைனா வீடுன்னு அர்த்தம். சேக்கைனா வீடு, தங்கியிருக்கிற இடம்னு அர்த்தம். இந்த பெண்கள் எல்லாம் வீடுகளில் ப எழுப்பக்கூடிய புகைன்னு அர்த்தம். எதுக்கு புகை எழுப்புனாங்கன்னு நமக்கு தெரியாது. இப்போ
ஒருவேளை சாப்பாடு
சமையல்
சமையல்
சமையல் புகை,
சாப்பாடு சமையல் பண்ணும்போது
ம்
அவ்வளோதான். வேற புகை இல்லை இல்லப்போ, வேற இல்லை, அது இருந்திருக்காது.
என்னன்னா அடுப்பை பற்ற வைக்க தெரியல, ரொம்ப புகை வரும்.
சாம்பிராணி புகை வாசனை பூஜைக்காக அவங்க போட்ட புகைன்னு வச்சுப்போம், அதான் நல்லா இருக்கு.
தூமம் அப்படின்னு போட்டார்.
தூமம் விசும்பார் தோற்றுத்துறையை, அவர்கள் எழுப்பிய அந்த புகை என்ன பண்ணுதா, வானத்தை சென்று அளக்கிறது என்று சொல்லுகிறார். இலையால் அன்பால் ஏத்தும் அவருக்கு நிலையா வாழ்வை நீத்தார் இடமாம்னு சொல்லுகிறார். யாரு இலையினாலும் அன்பினாலும் பெருமானை யாவருக்குமாம் இறைவருக்கு ஓர் பச்சிலைனாரு திருமந்திரத்துல. ஆஹ் அப்பர் சாமி சொல்லுகிறார்கள், எம்போலிகள் பறித்திட்ட இலையும் முகையும் எல்லாம் அம்போது எனக்கொள்ளும் ஐயாறன் அடித்தளமே என்று சொல்லுகிறார் அப்பர் சாமி. அதனால ஒரு பூவையாவது நாம் பறிச்சு போட வேண்டும் சாமிக்கு. அதை இலையால் அன்பால் ஏத்தும் அவருக்கு நிலையா வாழ்வை நீத்தார் இடமாம். நிலையில்லாத அந்த வாழ்வை நீற்று விடுவார் அந்த பெருமான். தலையால் தாழும் தவத்தோர்க்கு என்றும் தொலையாச் செல்வ சொற்றுத்துறையே. தலையால வணங்க வேண்டும் பெருமானை, வணங்க தலை வைத்து தலை குனிந்து வணங்க வேண்டும். வணங்குதல்னா தலை வணங்குனா கும்பிடுறது, இப்படி கையால வணங்குறது இல்லை, தலை குனிந்து வணங்கணும். அதுதான் தொலையாச் செல்வ சோற்றுத்துறை என்று சொல்கிறார்.
சுற்றார் தருநீர் சோற்றுத்துறை, சுத்தி நீர் இருக்கக்கூடியதாக சோற்றுத்துறைன்னு அர்த்தம். இந்த பக்கம் வடவாறு, அந்த பக்கம் குடமுருட்டி, அந்தாண்ட காவேரி எல்லாம் சுந்து சுத்தி இருக்கிறதுனால.
அஞ்சு ஆறு ஓடுது.
ம் சுற்றார் தருநீர் சோற்றுத்துறையில் முற்றாமதி சேர் முதல்வன் பாதத்து அற்றார் அடியார் அடி நாய் ஊரன் என்று சொல்கிறார்.
அஞ்சு ஆறு அஞ்சு ஆறு.
தானே எப்படி சொல்கிறார் பாருங்க அவரு. அற்றார் அடியாருக்கு அடியான். அந்த சோற்றுத்துறை சாமியை யார் கும்பிடுறாங்களோ, இதுக்காகவே நம்ம கும்பிடக்கூடாது போல இருக்கு இப்போ அவரை. இவர் என்ன சொல்கிறாரு தன்னை, யாரு சோற்றுத்துறை சாமியை கும்பிடுறாங்களோ அவர்களோட அடியாருக்கு நான் அடிநாயாக இருக்கின்றேன்னு சுந்தரமூர்த்தி சாமி தன்னை சொல்லிக் கொள்கிறார். அற்றார் அடியார் அடி நாய் ஊரன் சொற்றான் இவை கற்றார் துன்பு இலரே. இந்த இந்த பதிகத்தை யார் கற்றுக்கொண்டார்களோ அவர்களுக்கு என்ன இல்லையாமா, துன்பம் இல்லை என்று சொல்லுகிறார். அது யார் அப்பா? நாம தான். சரி, அதனால சோற்றுத்துறைக்கு அந்தாண்ட என்ன ஊர் இருக்கு?
திருமழப்பாடி.
மழப்பாடி மழப்பாடின்றீங்க.
மழப்பாடி எங்க இருக்கு? பதிகத்தை பார்த்து சொல்லக்கூடாது. சோற்றுத்துறைக்கு பக்கத்து ஊர் என்ன ஊர் கேட்குறேன்.
ஏதோ பழம்னு தான் வரும்.
கண்டியூர்,
திருப்பழனம்.
பயணம், கண்டியூர் அதெல்லாம் இருக்கு. ஐயாறு எல்லாம் இருக்கு இல்லையா?
திருமழப்பாடி.
மழபாடி பதிகத்தை பார்த்து சொல்றீங்க.
அடுத்தது கண்டியூர் தான்.
கொள்ளிடம் ஆற்றுக்கு ஏத்தாப்புல ஜம்முன்னு இருக்கும் அந்த ஊர்.
பதிகத்திலே கண்டியூர் தான் இருக்கு.
கோவிலுக்கு ஏத்தாப்புல
இவருக்கு கல்யாணம்
நந்தி பெருமானுக்கு கல்யாணம் ஆகுது. ஜோடியோட இருக்காரு.
இந்த பதிகம் ஃபுல்லா பாடலாமா?
எதுங்க எதுங்கம்மா?
ஒன்னா
ஆ முன்ன பாடணுமா?
எத்தனை நந்தி சிலை.
பாடலாம், பாடுவோம். விருப்பப்பட்ட பாடிட வேண்டியதுதான். என்ன இப்போ ஏன் அது மட்டும் மித்த பதிகத்தை ஏன் பாடல, அதை மட்டும் பாடி ஆசைப்படுறீங்க?
அது எல்லாரும் ஈஸியாக இருக்கும் பதிகம் பாடுறதுக்கு, எல்லாரும் பாடுவாங்க. அதனாலதான் கஷ்டமாக இருந்தால் கற்றுக்கணும். ஈஸியாக ஈஸியாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். எதுலாம் நம்ம பண்ணு வராதோ அதெல்லாம் தான் பாடலாம்.
தேவர் பெருமான் கண்டியூர் பணிந்து திரு ஐயாறு அதனை மேவி வணங்கி பூந்துருத்தி விமலர் பாதம் தொழுதிரைஞ்சி சேவில் வருவார் திரு ஆலம்பொழிலில் சேர்ந்து தாழ்ந்து இரவு பாவு சயனத்து அமர்ந்தருளி பள்ளி கொள்ள கனவின் கண் என்று சொல்லுகிறார்.